பெரியண்ண, பெரியண்ண, சின்னண்ண, சின்னண்ண, மதனி, ஓ மதனி, என்ன இந்த வீட்டு பிறந்த மகன் வந்திருக்கே, வராத வந்த மாதிரி மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருக்கீங்க. ஏலே இங்க வாடா. இவன் தான் என் மகன் தர்ராசு. அடி ஆத்தி ஆறு, என் சின்ன மக கஸ்தூரியா? ஏலே தர்ராசு, நல்லா பாத்துக்கடா, இவனே நீ கட்டிக்க போற பொண்ணு.
கஸ்தூரி, நீ உள்ள போதாய். இந்தம்மா, நீ எதுக்காக வந்திருக்க?
அண்ணன் வீட்டுக்கு அகத்துக்கிறது இங்கதான் வருவாங்க. என் மருமக கஸ்தூரிய பரிசம் போடத்தே என் மயனை கையோட கூட்டிட்டு வந்திருக்கேன்.
நாயே, கூட பிறந்த பொறப்புன்னோட பாக்காம புருஷன் பேச்ச கேட்டுக்கிட்டு செத்த ஏழவு கூட இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்க மாட்டேன்னு அன்னைக்கு கோயில்ல மண்ணு மாதிரி தூத்திட்டு போனேன். இன்னைக்கு என் மகன் பேரை சொல்லிக்கிட்டு அண்ணன் தம்பி ரெண்டு பேர் சுத்தி அமைக்கிட்டு போலான்னு வந்தியா? அண்ணன் இருக்கிறாருன்னு பாக்குறேன்.
ராமையா,
அண்ணே,
இந்த நாயை முதல்ல வெளியே போக சொல்.
அம்புட்டு சீக்கிரம் போயிருவனா? இந்த ஊரையே கூட்டி இந்த வீட்டை நாரடிக்காம விட மாட்டேன். இல்ல வாடா போலாம், ரெண்டுல ஒண்ணு பாத்து போடுவோம். ராசா அக்கா, கனவாக்கா, பேச்சு அண்ணா, எல்லாரும் வாங்க, இந்த நியாயத்தை கேளுங்க. ஆசார வாசலிலே அருகத்தான் வச்சுட்டாங்க. தராசு, நம்ம மோசம் போயிட்டோம்டா. கூட பிறந்தவன குழி தோண்டி புதைச்சிட்டாங்க. மரப்பொண்ண கொடுக்காம மோசம்தான் பண்ணிட்டாங்க.
உங்க தங்கச்சியை வீட்டுக்குள்ள கூப்பிடுங்க.
ராமையா, அவளை போய் கூட்டு வந்து பரிசம் போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணு.
அண்ணே, அண்ணே,
என்ன பண்ண சொல்ற? கூட பிறந்துட்டாளே, போய் கூட்டு வா, போ.
அமராவதி, இந்தா பரிசும் பொட்டாச்சி, கருகுமணி எடுத்து புள்ள கழுத்துல கட்டி விடு.
மருத, நீ ரொம்ப நல்லா ஆடுறியே.
தாயே, பையன் உங்களை பார்த்தாதான் பொட்டி பாம்பாட்டம் அடங்கி போறான். மற்றபடி ரொம்ப விவரமானவன்.
பொம்பளைங்க மேல உனக்கு அவ்வளவு மரியாதையா?
பிறகு என்னதை, நம்மளை பெத்த ஆத்தாவும் பொம்பளை, பொங்கி போடுற பொஞ்சாதையும் பொம்பளை, நாம கும்பிடுற சாமியும் பொம்பளை. அப்படி இருக்கிறப்ப பொம்பளைக்கு மரியாதை கொடுக்கறதுல என்ன தப்பு தாய்? நீ கொடுங்க தாய், நான் கொண்டாடுறேன்.
நான் வரேங்க.
வாங்க தாயே, வாடி.
மறுவாதை வெளியே போயிரு.
ஏய் ஏண்டி நான் பரிசு தட்டுல வச்சு கொடுத்த கருகமணிய சம்மதிச்சு தானடி கழுத்துல கட்டிக்கிட்ட. என் கருகமணி உன் கழுத்துல இருக்கிறப்ப நீ எனக்கு தானடி சொந்தம். கல்யாணத்துக்கு அப்புறம் உன்னை தொட போறவன் நான் தானடி. இப்ப தொட்டா என்னடி? வாடி.
என்ன இப்ப என்ன நடந்து போச்சுன்னு எல்லாரும் என் மகனை களவாணி பையில பாக்குற கணக்கா பாக்குறீங்க? ஏண்டா கூறுகட்ட பையல, வயக்காட்டு நெல்ல வரப்ப அமைஞ்சிரும், வெள்ளாமை அறுக்க போறோம் நீ தானடா, அதுக்குள்ள உனக்கு என்ன அவசரம்? போட போய் படுப்போம்.
ஆமா, ஏண்டி கஸ்தூரி, என்னமோ ஆம்பளை சாவாசமே பிடிக்காது, கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்த, பொறப்படி உன் மாமா தொராச கட்டிக்க சம்மதிச்ச?
ஏ அங்க பாரு, யார் வருதுன்னு.
ஏய் நீங்களாம் போங்கடி. நெல்லு
வழி விடு.
இந்த மல்லிகைப்பூவு தலையில வச்சுக்க. இந்த செலேப்பி
உங்க அக்கா தங்கச்சி கொண்டு போய் கொடு.
பரிசம் போட்ட மாமே எவ்வளவு ஆசையா வாங்கிட்டு வந்திருக்கேன், வாங்கிக்கடி.
பர்சன் தானே போட்டிருக்கேன், தாலியை கட்டிட்டு தாலியை கட்டு, அதுக்கப்புறம் நீ என்ன கொடுத்தாலும் தின்னு தொலைக்கிறேன்.
நீ கலவரம் இப்படி சுப்பு கலையாச்சே, ஆளை கொன்றுமே.
கொண்டு போய் கட்டி போடணும்.
கல்யாணத்துக்கு அப்புறம் உன்னைய தொட போறவன் நான் தானடி. இப்ப தொட்டா என்னடி?
நம்மளை பெத்த ஆத்தாவும் பொம்பளை, பொங்கி போடுற பொஞ்சாதியும் பொம்பளை, நாம கும்பிடுற சாமியும் பொம்பளை. அப்படி இருக்கிறப்ப பொம்பளைக்கு மரியாதை கொடுக்கறதுல என்ன தப்பு தாய்?
என் கருகுமணி உன் கழுத்துல இருக்கிறப்ப நீ எனக்கு தானடி சொந்தம். நீ எனக்கு தானடி சொந்தம். நீ எனக்கு தானடி சொந்தம். நீ எனக்கு தானடி சொந்தம். நீ எனக்கு தானடி சொந்தம்.
தாயே, காலையில டவுனுக்கு போயிருந்தேன்ல, அங்க நம்ம மாப்பிள்ளைய பார்த்தேன் தாயே. உங்களுக்கு கல்யாண சீலை எடுக்க வந்தாங்களாம். சீலையை பார்த்தேன், உங்க நேரத்துக்கு பொருத்தமே இல்லை தாயே.
ஆமா, பொருத்தமே இல்லை.
உங்களுக்கு எது பொருத்தமா இருக்குன்னு அவங்களுக்கு என்ன தாயே தெரியும்? நமக்கு என்ன வசதி இல்லையா? இருக்கிற சொத்தெல்லாம் யாருக்கு? உங்களுக்கு பொருத்தமா நம்மளே தேடி எடுத்துருவோம் தாயே.
ஆமா, நமக்கு பொருத்தமா நாம தான் தேடிக்கணும்.
தாய் கல்யாணத்துக்கு எப்படியும் ரெண்டு மூட்டை கத்திரிக்காய் தேவைப்படும். தோட்டத்துல சொல்லி புடுங்கி வைக்க சொல்லணும். எட்டு பத்து ஜனமும் ஒட்டு மொத்தமா கல்யாணத்துக்கு வருவாங்க. அவங்கெல்லாம் தங்கறதுக்கு வீட்டை வேற ஒதுக்கி வைக்கணும்.
என்னதா எங்க உட்காந்துட்டீங்க? சாமியை கும்பிடலையா? இருட்ட போற தாயே, வேற சாமியை கும்பிடுங்க.
என் மருத, செத்த நேரம் கட்டிட்டு கழுத்து எறிகிற சீல துணியையே மனசுக்கு பிடிச்ச மாதிரி தேடிக்கிறப்ப ஆயுசு பூரா சேர்ந்து வாழ போற புருஷனை மனசுக்கு பிடிச்ச மாதிரி தேடிக்கிறதுல தப்பில்லையே.
அதுல என்னதா தப்பு?
குடும்பம் நடத்த போற புருஷனை மனசுக்கு பிடிச்ச மாதிரி தேடிக்கிறப்ப கும்பிடுற சாமியிலையும் மனசுக்கு பிடிச்ச சாமியை முதல்ல கும்பிடுறதுல தப்பில்லையே.
அதுல என்னதா தப்பு?
மருத, நீ அந்த சாமி கிட்ட போய் நில்லு.
ஏன் தாயே?
போய் நில்லு.
ஆ நின்று தாயே.
கண்ணு மூடு.
ஆ மூட்டன் தாயே. என்னதான் இது?
என் மனசுல இருக்கிற நீதே என் மனசுக்கு பிடிச்ச சாமி.
நான் சாமி இல்ல தாயி, உங்க வீட்டு நாய். வண்டியில இருந்து தாய், வீட்டுக்கு போ.
ஏமதினி, இவ்வளவு நேரமாச்சு இன்னும் உறங்காம என்ன செய்றீங்க?
இல்ல, நம்ம மருத வீரம் இன்னும் சாப்பிட வரல.
இந்த நேரத்துல எதுக்காக ஒத்தையில வந்தீங்க?
துணைக்கு வர வேண்டியவங்க தள்ளி இருந்தா ஒத்தையில தானே வரணும். நான் வழி துணைய சொல்லல, வாழ்க்கை துணைய சொன்னேன்.
சாமியை கும்பிட்டு தான் முடியுமே தவிர கூட சேர்ந்து குடும்பம் நடத்த முடியாது தாயி.
இது உனக்குன்னு ஆக்கி வச்ச சோறு. இதை தின்றதும் தின்னாததும் உன் இஷ்டம். ஆனா இனிமே இது நொந்து போய் குழுதாடிக்கு கஞ்சியா போனாலும் போகுமே தவிர இன்னொருத்தன் தின்றதுக்கு உதவவே உதவாது. மனசுக்குள்ள ஒருத்தனை சுமந்துகிட்டு இன்னொருத்தனுக்கு தாலிய சுமக்கிற சாதி நான் இல்ல. கால்ல பூ போட்டு மனசுக்குள்ள புருஷனா ஏத்துக்கிட்டு அதே கோயில்ல காத்துட்டு இருப்பேன். எனக்கு என்ன முடிவுன்னு விடியறதுக்குள்ள தெரியலன்னா பொழுது விடியிறப்ப என் பொணதான் அங்க கிடக்கும்.
உங்க வீட்டு உப்பு தின்ன கடமைக்காக இப்போ உங்க உசுரை காப்பாத்துறதுக்காக தான் ஓடி வந்தனே தவிர உங்க கூட ஒண்ணு சேர்ற தைரியம் எனக்கு இல்ல தாய்.
கண்ணி கழியாமலே நான் கண்ணு மூடிட்டாலும் எனக்கு மண்ணு போடுற கடமை பொண்ண சேர்ந்ததுதான்.
கஸ்தூரி!
தாயி, பந்த போட்டாச்சு, பத்திரிகை அடிச்சாச்சு, பட்டி தொட்டி எல்லாம் கூட கொடுத்தாச்சு. வீட்டு வாசப்படியை கூட தாண்டக்கூடாத இந்த நேரத்துல ஊரை தாண்டி உறவை தாண்டி போயிருக்கிறேன். இதுக்கு என்ன தாயி அர்த்தம்? அத்து மீறி நுழைஞ்சப்பவே அவனை அருவாள் எடுத்து வெட்டாம விட்டது அத்தை மகன்றதுக்காக இல்ல தாய். முரடனோ குடிகாரனோ அவன் கொடுத்த கருகுமணியை கழுத்துல கட்டி விட்டா அப்பவே அவன் பாதி புருஷனாயிடுறான். அதனாலதான் தாய் பரிசம் போட்டதுக்கு அப்புறம் பாதம் மாறி போறது நியாயமா தாய்?
ஐயா, தொராசு மாமனை பரிசம் போட சொல்லி பெரிய சொன்னாங்க, நீங்களும் சம்மதிச்சீங்க. வாக்கப்பட்டு போய் இருந்து பொழைக்க போறவன் நான் தானே ஐயா. இவனை உனக்கு பிடிச்சிருக்கா தாயின்னு யாராவது என்னைய ஒத்த வார்த்தை கேட்டீங்களா ஐயா?
இல்ல தாயி,
கூட சேர்ந்து விளையாண்டப்ப இங்கோட்டு பொண்டுகளோட கையும், சோறூட்டி விட்டப்ப பெரிய கையும், சின்ன பிள்ளையில ஆசையா தூக்கி வச்சு கொஞ்சினப்ப உங்க கையும் தவிர வேற கை என் மேல பற்றுக்குமாயா?
இல்ல தாயி.
அப்படிப்பட்ட என்னைய இந்த ஊர்ல இருக்கிற பச்சை பிள்ளையில இருந்து கிழடு கட்ட வரைக்கும் அத்தனை பேரும் பாத்துட்டு இருக்கிறப்ப எனக்கு பரிசம் போட்டு புருஷனா வரப்போறவன் கண்ணு முன்னாலேயே இன்னொருத்தன் தொட்டு தூக்கி போட்டானேயா. அவனை விட்டுவிட்டு வேற ஒருத்தன் கூட இவன் என் புருஷன்னு சொல்லிக்கிட்டு எப்படியா இந்த ஊருக்குள்ள நடமாடட்டும்? தொட்டவன் தொத்த பயலா இருந்தாலும் தொட்டவனே கட்டையில தீயள்ளி போடணும்னு தானையா பொட்டச்சி நினைப்பா.
என் சொத்து, உன்னோட சொத்து, நம்ம ரெண்டு பேரோட சொத்து பூராவும் இந்த பத்திரத்துல இருக்கு. எல்லாமே நம்ம பிள்ளைக்கு தானடா. எடுத்துக்க. இந்த வீட்டை விட்டு போய் புள்ள ஆசைப்பட்டபடியே கல்யாணத்தை பண்ணி வச்சிரு.
பார்த்த மாதிரி பேசுறதுக்கும் சாதிசனத்தை மீறத்துக்கும் எனக்கு தைரியம் இல்லடா.
என்னன்னு சொல்றீங்க?
என் கண்ணு முன்னால இது நடக்க வேண்டாம். புள்ளைய கூட்டிக்கிட்டு புறப்படு.
அண்ணே, ஐயோ அண்ணே, உங்களை எல்லாம் விட்டு நான் எங்கண்ணே போவேன்?
இன்னும் ஏன்டா நிக்கிற? போடா.
ஐயோ மதனி, மதனி, நீங்க சொல்லுங்க மதனி.
காமாட்சி, புள்ளைய கூட்டிக்கிட்டு அவன போ சொல்லு.
மதனி வா அம்மா, வா வா.